வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா தாத்தா வீடு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பிறந்த மண்ணில் கால் வைக்கும் போதே உடம்பெல்லாம் புல்லரிக்கும் திரு என்றழைக்கப்படும் திருமலைக்கு இருபத்தி மூன்று வயதில் தாய்நாட்டு மண்ணை உதறிவிட்டு வெளிநாட்டில் படிக்கப் போனவன் அந்த மண் வாசனையால் இழுக்கப்பட்டு அங்கேயே தங்கிவிட்டவன் இருபது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் தனது ஊரின் மண்ணை மிதிக்கிறான். ஒவ்வொரு முறை வரும்போதும் புதிதாய் பிறப்பான். வயது குறைந்து பழைய திருமலையாய் பத்து வயது பாலகனாய் தாத்தாவின் செல்ல ராசா குட்டியாய். ஆனால் இப்போதோ பத்து வயது கூடி போனது போல. இடையில் என்ன ஆயிற்று? ரிப் வான் விங்கிள் போல உறங்கி எழுந்திருக்கும் போது இருபது வருடங்கள் ஓடிவிட்டதா? ஊரும் மாறிவிட்டது, மனிதர்களும் மாறிவிட்டார்கள். அவன் மட்டும் மாறாமல் இருப்பானா? ஆனாலும் அடையாளமே தெரியாமல் அவன் வீடு இருக்கும் தெருவுக்கு போகும் வழி மறக்கும் அளவுக்கா? வெட்கப்பட வேண்டிய விஷயம். இந்த ஐம்பது வயதில் இத்தனை மறதியா? யாரிடம் கேட்பது? பள்ளியில் படிக்கும்போது வீட்டை விட்டு வெளியில் போய் திரும்பினாலே பஸ் ஸ்டாப்பில் குறைந்தது பத்து பேராவது, வாங்க தம்பி நம்ம வண்டியில் ஏறுங்க, பத்து நிமிஷத்துல வீட்டு முன்னாடி போய் நிப்பானே நம்ம மருது, ஆளாளுக்கு அவனை மொய்த்து கொள்வார்களே. இன்றைக்கு அடையாளமெல்லாம் தொலைத்துவிட்டு தன்னந்தனியாக வீட்டை தேடும் அவல நிலை. டெக்சாஸ் நகரின் ஒரு பெரிய பன்னாட்டு பங்கு சந்தை நிறுவனத்தின் உயர் அதிகாரியாய் இருந்தென்ன? இங்கு அவனது சொந்த மண்ணில் அவன் யாரோ ஒருவன். ஐயா என்ன தேடிட்டு இருக்காப்ல? யாரு வீட்டுக்கு போகணும்? இங்க விஸ்வநாத நாயக்கர் வீடு, மணிக்கூண்டு வீடுன்னு சொல்வாங்களே. அப்படி சொல்லுங்க. நீங்க அவருக்கு பேரன், மக வயித்து பேரன், சுந்தரவல்லி மக. வாங்கய்யா, என் பேரு பழனிசாமி. எனக்கு உங்க பாட்டனார தெரியாது, ஆனா சுந்தரம்மாவை தெரியாதவங்க இந்த போடியில இருக்க முடியுங்களா? வாங்க கூட்டிட்டு போறேன். எந்த வீடு? என்ன சாமி நெசமாலுமே தெரியலீங்களா? வீட்டு முன்னாடி நின்னுகிட்டு எங்க வீடுன்னு கேக்குறீங்க? இதுவா இதுவா எங்க தாத்தா வீடு? மணிக்கூண்டு எங்க? சினிமாவுல காட்டுற பாழடைஞ்ச பங்களா மாதிரி. திருமலைக்கு ரத்த கண்ணீர் வடிந்தது. வினோதினி, உங்களோட இனிமே சேர்ந்து வாழ என்னால முடியாது.
என்று சொன்ன போது கூட வராத அதிர்ச்சி, ஆத்திரம், கோபம், கண்ணீர். சாமி, நீங்க வருவீங்க வருவீங்கன்னு அம்மா கடைசி மூச்சு வரைக்கும் உசுர கையில பிடிச்சு வச்சுக்கிட்டு தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஏமாத்தி புட்டீங்களே. ஆமாம், அவனை பிடித்தவர்களை எல்லாம் ஏமாற்றி விட்டான். அவனுக்கு பிடித்தவர்களிடம் ஏமாந்தும் இருக்கிறான். வாழ்க்கை அவனை ரங்கராட்டினம் போல் ஒரு சுற்று சுற்றிவிட்டு மீண்டும் ஆரம்பித்த இடத்துக்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இங்கேயே இறங்கிக் கொள்ள வேண்டுமா? மறுபடியும் ஏறி ஒரு சுற்று சுற்ற வேண்டுமா? இன்னும் பத்து நாளில் தெரிந்துவிடும். சாமி, சாவி குமாரசாமி நாய்க்கர் ஐயா வீட்டுல தாங்க இருக்கும். வாங்கிட்டு ஓட்டமா ஓடியாந்துடுதேன். ஒரு தள்ளு தள்ளினாலே திறந்து விடும் போல சிதிலமடைந்திருந்தது கோட்டை கதவு. அதற்கெதற்கு சாவி? சுந்தரா, வரசா வா, ஆரத்தி கரைக்க இம்புட்டு நேரமா? ராசுகுட்டி வந்துட்டா பாரு. கோட்டை வாசல் கதவு வழியாக யானையில் அம்பாரியே வரலாம். பேரன் திருமலையை அப்படியே தழுவிக் கொள்கிறார் கிழவர். சீமத்தொர கணக்காவில் இருக்கா நம்ம திருமலை, திருஷ்டி சுத்தி போட சொல்லு. திருமலையின் கண்கள் நிலை கொள்ளாமல் நாலு பக்கமும் துழாவுகின்றது. இவளா இவளா என் பானு? ஒரு வருடத்திற்குள் இப்படி ஒரு வளர்த்தியா? அருகே சம்பூர்ணத்தம்மா, பானுவின் தாய், இன்னும் தளர்ந்து தலை நரைத்து முகம் கை கால் கழுவிட்டு பலகாரம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்குப்பா, எல்லாம் அப்புறம் விவரமா பேசிக்கலாம். சாமி, இப்ப வீடு இருக்கிற நிலையில நீங்க உள்ள காலை வைக்க முடியாது. உங்களுக்கு நம்ம ராமசாமி ஐயா வீட்டுல தங்க ஏற்பாடு பண்ணியிருக்காரு நாய்க்கரு. ரவைக்கு படுக்க இங்க வந்துடலாம் சாமி. அதுக்குள்ள எல்லாம் தூத்து வாரி சரி பண்ணிவிட மாட்டேன். தேக்கு மரக்கட்டில் நாலு பேர் உருளலாம். தலை மாட்டில் இழைத்து இழைத்து பண்ணிய யானை கூட்டம் தாயிலிருந்து குட்டி வரை வரிசை வரிசையாய் நிசமான தந்தத்தில் கொம்புகளுடன் படுத்ததுமே கிரீச் கிரீச் என்ற சத்தம். புரண்டு புரண்டு படுத்தான். தூக்கம் வராது, ஜெட்லாக் வேறு. அந்த அறை அவனுக்காக ஒதுக்கப்பட்டதுதான். உள்ளதுக்குள் பெரிய வெளிச்சமான காற்றோட்டம் உள்ள அறையை பேரனுக்காகவே தயாராக்கி இருந்தார் விஸ்வநாதன். அறையில் அவனது தந்தையின் படம் உள்ளே பாதி படம் அரித்திருந்தது. நல்ல வேளை முகம் மட்டும் பளிச்சென்று அந்த ஒளி வீசும் கண்கள். திருமல, உங்க அண்ணன் நேருக்கு நேர் பார்த்து பேசவே கூசுதையா. அப்பார அச்சா உரிச்சு வச்சாப்ல. சுந்தராம்பா உண்மையிலேயே அவன் கண்களை பார்த்து பேசுவதை தவிர்த்து விடுவாள்.
தாயின் அறையில் நுழைந்தான். அதற்கென ஒரு பிரத்யேக வாசனை உண்டு. சாம்பிராணி, சந்தன ஊதுபத்தி மணமும் அம்மா உபயோகிக்கும் மல்லிகை சென்றின் மணமும். அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட ஒரே புகைப்படம் சந்தன மாலையுடன். அப்பா சிரித்தபடி, அம்மா அளவான புன்னகையுடன். நிஜ வாழ்விலும் அப்படித்தான். அப்பா நிறைய சிரிப்பார். ஆனால் சீக்கிரமே அம்மாவை அழ வைத்துவிட்டு போய்விட்டார். எல்லா அறைகளிலும் தேக்கு மர அலமாரிகள் வைத்து கட்டின முதல் வீடு அந்த மணிக்கூண்டு வீடுதான். அம்மாவின் புடவைகள், அம்மா வாசனை இன்னமும் மிச்சம் இருக்கிறதா என்று மோந்து பார்த்தான். கீழ்த்தட்டில் பெரிய ஆல்பங்கள் இரண்டை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு அங்கிருந்த பிரம்பு நாற்காலியில் உட்கார்ந்தான். திறந்ததும் முதல் பக்கத்தில் பெரிய முருகன் படம். அம்மா ஒரு முருக பக்தை. அடுத்தடுத்த படங்கள் காலியாயிருந்தன. அடுத்ததில் விஸ்வநாத நாயக்கர் மனைவி விசாலாட்சியுடன். சுந்தரா, உங்க அம்மாவை போல ஒரு பொண்ணு இந்த பூமியில தேடினாலும் கிடைக்க மாட்டா. எனக்கு தான் கொடுத்து வைக்கல. சொந்தத்துல பெண்ணெடுத்தா நம்ம குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொன்னதை நம்பலையே. இருபது வயசுல உன்னைய பெத்தி போட்டுட்டு அவசரமா எமங்கிட்ட போவான்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த கல்யாணத்தை முடிச்சிருக்க மாட்டேனே. என் ஆசைக்கு அவளை பலி கொடுத்து புட்டனே. இதோ அவன் தேடிய அந்த போட்டோ எல்லோரும் சேர்ந்து எடுத்துக்கொண்டது. ஒரு தீபாவளிக்கு அவன் லீவில் வந்தபோது எடுத்தது. கீழ் வரிசையில் நாற்காலியில் அவன், அவனுக்கு நேர் பின்னால் பானு. அவனது பானு. தற்செயலா அல்லது? பானுவின் முகத்தை தடவி பார்க்க முன் வந்த விரல்கள் சட்டென்று இழுத்து கொண்டன. அவள் இப்போது யார் மனைவியோ? அவன் பானு இல்லை, வேறு ஒருவனுக்கு சொந்தமாய், அம்மாவாய், மருமகளாய். பானு, பானு, நீ எப்படி இருக்க? உனக்கு, அம்மாவுக்கு, தாத்தாவுக்கு நான் செய்த துரோகம்தான் என்னை இப்படி தனிமையில் தவிக்க விட்டதோ? போடி நாயக்கனூரில் விஸ்வநாத நாயக்கரை தெரியாதவர்களே இருக்க முடியாது. தென் காசியம்பதியில் இருந்து போடி நாயக்கனூராய் பெயர் மாற்றம் செய்யப்பட்டாலும் விஸ்வநாதன் விசாலாட்சி தம்பதியரை அந்த காசி விசாலாட்சியாய் கை எடுத்து கும்பிடாதவர்களே இல்லை எனும்படி வாழ்ந்தவர்கள். ஆனால் அவருக்குத்தான் கொடுத்து வைக்கவில்லை. மனைவியும் மருமகனும் அவரை விட்டு பிரிந்து போன வருத்தம் எல்லாம் திருமலை ஒருவனால் தான் தீர்த்து வைக்க முடிந்தது. திருமலை அப்பாவின் மறைவுக்குப் பின் தாத்தாதான் எல்லாமும் என்றிருந்தான். அவனுக்கு பதினைந்து வயது இருக்கும்போது அவன் வாழ்வில் நுழைந்தவள்தான் பானு. சுந்தராம்பாளுக்கு உதவிக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டதும் அவர்கள் வீட்டில் சமையல் செய்ய பதிமூன்று வயது பானுவின் கையை பிடித்தபடி அடைக்கலமானவள்தான் சம்பூர்ணம்.
நாயனா, எனக்கு உதவிக்கு ஆளு தேவைதான். சம்பூர்ணத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அந்த பொண்ணு பானு வயசு பதிமூணு, நம்ம பையனுக்கும் ரெண்டும் கெட்டான் வயசு. அதான் சுந்தரா, நானும் அதை பத்தி யோசிக்காம இல்லை. நம்ம திரு மதுரை ஹாஸ்டல்ல தங்கி இல்ல படிக்க போறான். லீவுக்கு வரையில பொண்ணை யாராவது உறவுக்காரங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சா போகுது. பானு அடக்கமான பெண்தான். திருமலை முன் அனாவசியமாய் வந்து நிற்க மாட்டாள். ஆனால் மூடி வைத்தாலும் மல்லிகை பூ எட்டு ஊருக்கு மணக்குமே. விடுமுறைக்கு திரு வரும்போதெல்லாம் அவளை தனியாக சந்திக்கும் சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொண்டான். இது சுந்தராம்பாள் கண்ணிலும் படாமல் இல்லை. இன்னும் ஒரு வருடத்தில் மேற்படிப்புக்கு அமெரிக்கா போகப் போகிறான். அதற்குள் என்ன வந்துவிடப் போகிறது என்று அலட்சியமாய் விட்டுவிட்டாள். பானு, ரெண்டு வருஷத்துல படிப்பு முடிஞ்சிடும். அப்புறம் நம்ம கல்யாணம்தான். கையில் அடித்து சத்தியம் செய்யாத குறை கிளம்பி விட்டான் திரு. சுந்தரா, இங்கிட்டு வா, ஒரு முக்கிய சமாச்சாரம் சொல்லணும். பொறுமையா கேட்கணும். சொந்தத்துல சம்பந்தம் பண்ணி நீயும் வாழல நானும் வாழல. பேரு தான் பெத்த பேரு. பணம் இருந்தென்ன பவிஸ் இருந்தென்ன? நான் ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டேன். பானு தான் நம்ம மருமக. இந்த வருஷம் படிப்பு முடிஞ்சு வந்ததும் கல்யாணம். அவன் இங்கேயே தங்கினாலும் சரி, பானுவை கூட்டிக்கிட்டு அமெரிக்கா போனாலும் சரி, நான் முடிவு பண்ணிட்டேன். நாயினா, என் மனசுக்குள்ளாரையும் இதே எண்ணம் ஓடிட்டு தான் இருக்கு. அவங்களுக்குள்ள பிரியம் இருக்காப்புல தான் தோணுது. எதுக்கும் அவன் வந்ததும் ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா வச்சு கேட்டு போடலாம். சம்பூர்ணம் நிச்சயம் சம்மதிக்கும். முதல் வருடம் விடுமுறையில் வந்த திரு இது இல்லை, அப்படியே ஆள் மாறியிருந்தான். பெட்டி நிறைய பானுவுக்கு பரிசு பொருட்கள், மணிக்கணக்காய் தாத்தாவுடன் பேச்சும் சிரிப்பும். பானுவையே சுற்றி சுற்றி வந்ததை கிழவரும் கவனித்து விட்டார். அடுத்த விடுமுறையில் திருமணத்தை நிச்சயித்து விட வேண்டியதுதான் என்று மனதுக்குள் தீர்மானம் செய்துவிட்டார். ஆனால் இந்த முறை திருவின் இந்த மாற்றம் சுந்தராவுக்கும் மனதில் ஒரு இனம் புரியாத கலக்கத்தை உண்டாக்கியது. பாட்டனாரிடம் மரியாதை குறைவாக நடந்து கொள்ளவில்லையே தவிர முன்பிருந்த அந்யோன்யம் முற்றிலும் குறைந்திருந்தது. பானுவை திரும்பி கூட பார்க்கவில்லை. கேள்விகளுக்கும் ஒற்றை வார்த்தையில் பதில். திரு, இங்க வா, உன்னோட ஒரு முக்கியமான சமாச்சாரம் பேசணும். சுந்தரா, பானுவையும் சம்பூர்ணத்தையும் கூப்பிடுமா? திரு, இந்த வருஷம் படிப்பு முடியுதில்ல தம்பி, மேற்கொண்டு என்ன செய்யலாம்னு.
தாத்தா, எனக்கு படிப்பு முடிஞ்சதுமே வேலை ரெடியா இருக்கு, அப்படியே ஜாயின் பண்ணலாம்னு. தம்பி, எல்லாமே கூடி வந்திருக்கு. இப்ப நான் என்ன முடிவெடுத்திருக்கேன்னு சொல்ல வேண்டிய நேரமும் வந்துருச்சு. என்ன தாத்தா, என்னென்னவோ சொல்றீங்க? எல்லாம் சந்தோஷமான சமாச்சாரம்தான். நீ படிப்பு முடிஞ்சு திரும்பி வர நல்ல முகூர்த்தத்துல உனக்கும் பானுவுக்கும் கல்யாணம். அவளையும் கூட்டிக்கிட்டு அமெரிக்கா போற. என்ன ராசுக்குட்டி, தாத்தாவுக்கு எல்லாம் தெரியும். பானுவின் கன்னம் சிவந்தது. திருவின் கண்களும் சிவந்தன. திரு இத்தனை கோபப்பட்டு யாருமே பார்த்ததில்லை. தாத்தா, என் கல்யாணத்தை யாரும் நிச்சயம் செய்ய வேண்டாம். அந்த எண்ணமே இப்ப எனக்கு இல்ல. இன்னொரு தடவை இந்த பேச்சை எடுக்காதீங்க. எல்லோர் கன்னத்திலும் பலார் என்று அறைந்தது போல் அறைக்குள் போய் படீரென்ற கதவை அறைந்து சாத்திக் கொண்டான். ஆல்பத்தின் அடுத்த பக்கத்தில் அவனுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவனும் வினோதினியும் பாரிஸ், லண்டன், நியூயார்க் தேனிலவு புகைப்படங்கள். சத்தியமாக திரு இதை எதிர்பார்க்கவில்லை. திரு, நாயினா இன்னமும் உன் மேல கோபமாத்தான் இருக்காரு. உங்ககிட்ட இருந்து வர கடிதாசு, போட்டோ எல்லாத்தையும் கிழிச்சு போட சொல்றாருப்பா. வீட்டுப்படி ஏற விடமாட்டேன்னு சொல்லிட்டு திரியறாரு. நீ என் கண்ணுக்குள்ளேயே இருக்க ராசா. ஏன்பா இப்படி ஒரு காரியத்தை செஞ்ச? அப்போ தாத்தா சொன்னது பொய்யா? அவனது படத்தை கிழித்து போடாமல் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறாரா? அவனை மன்னித்து விட்டாரா? தாத்தா, கடைசியா உங்க முகத்தை கூட பார்க்கலையே. தாத்தா செய்யாததை அவன் செய்ய போகிறான். திருமலை வெறி பிடித்தவன் மாதிரி அந்த படங்களை எடுத்து கிழித்து போடுகிறான். அவளே போன பின் அந்த படங்கள் அங்கு இருப்பது நியாயம் இல்லை. பத்து வருட திருமண பந்தம் வினோதினிக்கு கசந்து விட்டது. ஏழு வயது அதிதியுடன் பென்னட்டுடன் வாழ முடிவு செய்து விட்டாள். தனிமை, தனிமை, தனிமை. தாத்தா அம்மா மறைவுக்கு கூட வர முடியாத அளவுக்கு மன அழுத்தம். அப்போதுதான் அவனுக்கு அந்த செய்தி வந்தது. அவர்களுடைய வீட்டை விலைக்கு வாங்கி அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட ஒரு ரியல் எஸ்டேட் முன் வந்தது. அவனுடைய வரவு அவசியமானது. இதோ திருமலை இருபது வருடங்களுக்கு பிறகு சொந்த மண்ணில் கால் வைக்க கூசியபடி வீட்டையே மறந்தவனாய், சொந்தங்களை தொலைத்தவனாய், சொந்த ஊரில் அடையாளம் தெரியாத ஒருவனாய், அந்நியனாய். ஆல்பத்தின் கடைசி பக்கத்தில் தாத்தாவும் அம்மாவும் அருகருகே அமர்ந்திருக்க அவர்களின் தோளை தழுவிக்கொண்டு திரு அவன் வெளிநாடு புறப்படும் முன் எடுத்தது. அந்த படத்தை மட்டும் எடுத்து பத்திரமாய் தன் பெட்டியில் வைத்துக் கொள்கிறான். இதைவிட பெரிய சொத்து அவனுக்கு கிடைத்து விடுமா? இன்னும் ஒரே ஒரு வேலை மிச்சமிருக்கிறது. பானு, அவள் எங்கிருப்பாள்? பழனிசாமிக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும்.
அமைதியான பசுமையான சூழலில் அடக்கமான சின்ன வீடு. வாசலில் இரண்டு சிறுவர்கள், எட்டு வயது இருக்கும், ஓடி பிடித்தபடி இரட்டை குழந்தைகள் பானுவையே உரித்து கொண்டு. அருகே பத்து வயது சிறுமி. அம்மா, வெளியில வாங்க, நம்ம வீடு தேடி யாரோ வந்திருக்காங்க. ஆம், யாரோதான். வெளியே வந்த உருவத்தை பார்த்து திகைத்து போய் நின்றான். மனிதர்களுக்கு வயசாவதில்லை, மனதுக்குத்தான். பானு, உனக்கு என்றும் இளமையா? முன்னை விட அழகாக இளமையாக மனம் நிறைய மகிழ்ச்சி இருந்தால் மட்டுமே இது சாத்தியம். நீங்க பார்த்த முகமா இருக்கு, ஆனா சட்டுன்னு புரிபடல. நான் திருமலை, திரு, மணிக்கூண்டு வீடு, போடி நாயக்கனூர். திரு வாங்க, உங்களை திரும்பவும் பாப்பேன்னு கனவு கூட கண்டதில்ல. பாப்பா, பாபு இங்க வாங்க, இது யாரு தெரியுமில்ல? நம்ம திருமாமா. பானுவின் வீடு மகிழ்ச்சியால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. இது மூத்த மக பொன்னி, அடுத்து ரெட்ட வாளுங்க சுந்தர், திரு. நான் சொல்லுவேனே திருமாமா, இவங்கதான். மாமா வர பொழுதாயிடும், பசங்களோட விளையாடிக்கிட்டு இருங்க. சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தா சரியா மாமா வந்துடும். இல்ல பானு, நான் அவ்வளவு நேரம். அதெல்லாம் நடக்காது, நாம பேச எத்தனை இருக்கு. பழைய மணிக்கூண்டு வீட்டை கண்முன் கொண்டு வந்தாள் பானு. திரும்பவும் பழைய திருமலையாய், சுந்தராம்பா மகனாய், விஸ்வநாதன் பேரனாய். பானுவால் மட்டும்தான் இது முடியும். வாசலில் பைக் சத்தம். மாமா வந்துருச்சு. அப்பா அப்பா! குழந்தைகளை அணைத்தபடி இறங்கி வருகிறான் பானுவின் கணவன். வாங்க மாமா, நம்ம வீட்டுக்கு முக்கியமான விருந்தாளி யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம திருமாமா. நம்ம வில் அவள் கொடுத்த அழுத்தம் அவனை அவள் எத்தனை அருகாமையில் வைத்திருக்கிறாள் என்பதை காட்டியது. ஓ, திருமலையா, வாங்க வாங்க. உங்களை பத்தி உங்களை விட எனக்கு நல்லா தெரியும். ஒரு நாளைக்கு ஒன்பது முறையாவது உங்களை பத்தி பேசாட்டா என் பானுவுக்கு சோறு இறங்காது. பானு ஏதாவது சமைச்சு போட்டுதான் பசங்க உங்களை ஒரு வழி பண்ணிருப்பாங்களே. உங்க பேரு தான் இந்த பயலுக்கு. நேரத்திலேயே வந்துட்டாங்க. பழைய கதையை பேசி முடிக்கவே நேரம் இல்ல. திரு, உங்களை பார்த்ததுல பானுவுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு தங்கிட்டு மீதி கதையை பேசிட்டு காலையில போகலாம். இல்ல, கொஞ்சம் வேலை பாக்கி இருக்கு, அதான். பானு, நீ சொன்னா கேப்பாரு. நீங்க என்ன அந்நியமா? உங்க தாத்தா தான் எங்களுக்கு எல்லாமே. பானு என்கிட்ட இருந்து எந்த உண்மையும் மறைச்சதில்ல. ஒரு வசதியும் இல்லாத எனக்கு நல்லா படிச்சிருக்கேங்கிற ஒரே காரணத்துக்காக ஊரே அடைக்க பந்தல் போட்டு பெத்த மகனை போல கல்யாணம் கட்டி வச்சாங்களே, அவங்க மனசு யாருக்கு வரும்? நீங்க எனக்கு அண்ணன் முறையாகுது. தம்பி சொல்ல தட்டாதீங்க.
பழைய உறவுகளை கள்ளமில்லா மனசுடன் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் எத்தனை தம்பதிகளுக்கு இடையில் இருக்கும்? பானு, இது போதும் எனக்கு. சொந்தங்கள் அந்நியமாய் போன பின் உறவு முறை இல்லாத ஒருவன் அவனை அண்ணனாக்கி விட்டானே. சொந்தங்களை இழந்து அந்நியனாய் தாய் மண்ணில் கால் வைக்க கூசியவனாய் வந்த திரு இப்போது புத்தம் புது மனிதனாய் மண்ணின் மணத்தை மறுபடியும் நுகரத் தொடங்கியவனாய். தம்பி பானு, நான் முடிக்க வேண்டிய வேலை பாக்கி இருக்கு. ஆனா திரும்பவும் கட்டாயம் வருவேன். இது என் பாட்டனார் வாழ்ந்த பூமி, என்னோட தாய் மண்ணு, என் கடைசி மூச்சு இங்கதான். திரும்பி போகிறான் திருமலை, மனசு நிறைய பழைய நினைவுகளை சுமந்தபடி. நிச்சயம் திரும்பி வருவான், அந்நியனாக அல்ல. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.